ஹலோ குட் ஆஃப்டர்நூன் டாக்டர் ராமனா நர்ச்சுனா நான் இந்த விஷயத்தை திருப்பியும் ஒரு முதுகுல குத்துற நாங்கள்ன்றது உங்களுக்கு விஷயம் விளங்கும் நான் எதுக்கும் அதை அந்த முதுகுல குத்துறது லெவல் எப்படின்றதை நான் உங்களுக்கு காட்டுவோம்ன்றதுக்கானதான் இந்த வீடியோ எடுக்கிறேன் நான் லைவுக்கு வரக்கூடாது நினச்சேன்னா பட் சில விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லத்தானே படம் இந்த அதாவது வந்து பொதுமக்கள் பாவம் சொல்லி நாங்கள் எடுக்கிற விஷயங்கள் இந்த சில நேரங்களில் வந்து நாங்கள் பொதுமக்களுக்காண்டி சில நேரத்தில் நாங்கள் எங்களை இழக்கிறோமோன்ற ஒரு கவலை உண்டு எனக்கு சொல்லக்கூடாதோ இதை போடக்கூடாதோ இல்லையோன்னு தெரியல எதுக்கும் அந்த ஐபிசி தமிழ் பாஸ்கரனோட அதாவது வந்து எங்களுடைய தலைவருடைய காசை கொண்டு வந்து ரீச் அது போன்ற இதில் காட்டி செய்கின்றவர் அதை மாதிரி குணா குணான்க்கிறவர் வந்து அதாவது வந்து கருடா கருடான்னு சொல்லி ஒரு இது அவருடைய ஒரு குழுமமான ஆக்கள் அவர்கள் இன்றைக்கு என்ன திட்டமிட்ட ரீதியில் என்ன மாதிரி செய்திருக்கிறார்கள் சொன்னால் இன்றைக்கு வந்து காகில் ஸ்குவரில் ஒரு பட வெளியீட்டு விழா ஒன்றுக்கு உங்களை ஒரு தனிப்பட்ட ரீதியில் அழைத்து எங்களுக்கு அது சம்பந்தமான கருத்துக்களை சொல்லுங்கள்னு சொல்லும்போது நான் சொன்னேன் ஓகே பரவாயில்லைவாரு நான் நோ ப்ராப்ளம்னு சொல்லிவிடும் நான் ஃபைவ் ஓ கிளாக் இருந்ததுக்கு ஃபோர் ஓ கிளாக்கே போனான் இது வந்து திட்டமட்ட ஐபிசி சாந்தன் ஐபிசி பாஸ்கரன் மற்றது அவர் இந்த குணாவோ அவர் மற்றது உஷாந்தேனாக்கள் தனிப்பட்ட ரீதியான ஒரு திட்டமிட்ட செயல் அதை நான் உங்களுக்கு நேரவே காட்டேன் எனக்கு சில சில நேரங்களில் நான் பொதுமக்களுக்காண்டி நான் என்னுடைய பொறுத்து பொறுத்துக்கொண்டு என்னுடைய குண அதாவது என்னுடைய குண குண குணம் என்னென்றால் அதாவது பொதுமக்களுக்கு ஏதாவது பாதிப்பு நடக்க நடக்கொள்ள நான் இல்லை பரவாயில்ல இந்த என்ன நான் கொஞ்சம் தாழ்ந்து போனேன் நமக்கு சில பேர் சொல்லி ஐபிசிக்கு பாஸ்கரனோட உங்களுக்கு என்ன ஒரு இது இருக்குது டீல் இருக்கா ஆகாசு இருக்காண்டு சொல்லி அதுக்குரிய நடந்த விஷயத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன் இவை பிளான் பண்ணி என்னை கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொண்டே ஒரு கரையில் இருத்தி வச்சு நான் அந்த விளக்கியத்தை கேளும்பி வெளியில் வந்துட்டு நான் அது சம்மந்தமான வீடியோக்கள் யாராவது யூடியூப் செஞ்சு போடுவாங்களே நடந்தேன்னு சொல்லி அவ்வளோ பொதுமக்களுக்கு முன்னால் அவமானப்படத்தவன் மட்டும் பிளான் பண்ணி கூட்டிக் கொண்டு போய் அந்த ஒரு ரெண்டு நாள்களை வந்து ஒரு ஒரு மூலையில் கொண்டு இறுத்தி விடுற மாதிரி பிளான் பண்ணி ரைட் அது நான் வெளியால் வந்துடுறேன் எனக்கு மானம் இருக்குது தானே நான் வந்து இப்படி மானம் கட்டி இல்லை தானே யாரோ உழைச்ச காசுகளை யாரோ சேத்த காசுகளை கொண்டு போய் லிபரானை ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டு ஓடி வந்து திருப்பி இப்படி வந்து அப்படி செய்கிறாங்க இல்லை தானே நாங்கள் நாங்கள் வந்து வித்தியாசம் ஹா ரைட் அதுக்குரிய வாய்ஸ் ரெக்கார்டிங் எப்படின்ஸை நான் உங்களுக்கு காட்டுறேன் இவை தான் என்னை கூப்பிட்டு எப்படி திட்டமிட்ட ரீதியில் பிளான் பண்ணி இதையும் இனி இனி யாராவது வெளிநாட்டில் இருந்து கொண்டு ஐபிசி பாஸ்கரன் எல்லாம் குணா நல்லம் உசாந்தன் நெல்லம் அவை நீங்கள் ஒரு க மன்னிச்ச ஒருக்கா விட்டுடுங்கோன்னு சொல்லிட்டு யாராவது வெளிநாடு கேட்டீங்கன்னா வெளிநாடு இருக்கிற சேனமே உங்களுக்கு சிறப்பாக அடிக்கும் அதுக்குரிய இதில் அதாவது கூப்பிட்டு நான் அவமானப்படுத்தினாலே அந்த விளக்கேற்றி கொண்டு கேட்க நான் வெளியேற அந்த ப்ரோக்ராமில் ஹரைட்ஸ் அதுக்குரிய ரெக்கார்டிங்கில் பார்ப்போம் ஓகே தேங்க்யூ

அவருக்கு மூணு நம்பர் எடுத்துக்கல அவர் வந்து உங்களுக்கு மூணு நாலு தடவை அடிச்சு வர நினைக்கிறேன் பின்னா ஒரு அஞ்சு ஆறு மணிக்கு எல்லாம் அடிச்சு நினைக்கிறேன் புது நம்பர் இல்ல இல்ல நான் உங்களுக்கு மெசேஜ் பண்றது இல்ல இல்ல நான் உங்களுக்கு மெசேஜ் அனுப்பி போட்டு அதுக்குள்ள இதுல ஆடியோ போட்டு தான் பாருங்க இந்த நம்பர்ல வந்துருக்கேன் வாட்ஸ்அப்ல அவரு நம்பரை போட்டு உங்களுக்கு போட்டுக்கேன் இவர் இப்படி இப்படி தானே சொல்லி நான் உங்களுக்கு அனுப்பி இருக்கேன் அப்படி நான் நானும் கூட சேர்த்து சொன்னாலும் நானும் கூட வச்சு போனாலும் யோசிக்கிறேன் நான் எனக்கு ஒரு டவுட் போடு உங்க பேர் இல்ல உஷாந்தன் உஷாந்தன் உஷாந்தனும்

நீங்க ரெகவ் பண்ணிக்கலாம் இல்லைனா தெரியாது இல்ல உங்களுக்கு நியாயமான யூடியூ தவிர மிச்சாங்கன்னு நீங்க அவாய்ட் பண்ணுங்க உங்களுக்கு பர்சனாங்க இல்ல அண்ணா அப்படி அடிக்க வேண்டாம் அத அடிச்சா உங்கள பாதிக்கும் யாரையும் அடிக்க வேண்டாம் சிலதை வந்து அவாய்ட் பண்ணுங்க சாப்பிட போறோம் ஜான் அங்க போ போறேன் இங்க போறேன்னு யாரையே தெரியாதா இந்த வரைக்கும் நீ உன்னை தெரியுமா உங்கள காண்ட்ஸ் பண்ணியாரு அண்ணா நானும் நீங்க ட்ரை பண்ணி பாக்கலாண்ணே நானும் உங்க தரிசனம் நேரம் நேரமே நீங்க பொண்ணிய கேட்டா சொல்லி போட்டு போறத தவிர நீ என்ன செய்யணு உனக்கு இவ்வளவு பேர் இருக்கும்னா பின்னால யார் இருக்குது நீ ஆட்ட காசு வேலை இறந்து

அண்ணா பொலிட்டிகல் சயின்ஸ் எங்களுக்கு ஜூனேஷ்வர் ஸ்டூடண்டுக்கு திட மாட்டிக்க அப்படி இப்படி என்றதான் இந்த போய் ஜூனியர் ஸ்ட்ரி இதுல ஸ்டூடண்ட் ஜூனியன்ல ஏதாவது சொல்லிட்டா அண்ணா ஜூனியர் ஸ்டூடர் ஸ்டுடென்ட் எதிரான இருக்கிறேன் ரெண்டு பிரச்சனையை வர மட்டும் கூடத்தான் நான் வேற வந்து ஆனா சில உங்களை வந்து என்ன சொல்றது லீட் பண்றது அட்வைஸ் பண்றது யாரும் இல்லாத ஒரு நிலைமை வரைக்கும் நான் ஃபீல் பண்ணினேன் சொன்னார்

அப்புறம் அஞ்சனன் அடையண்டா காசு என்ன சிங்கிய நான் நீங்க சாப்பிட்டு கொண்டிருக்க மாதிரி ஒரு வீடியோ எடுக்கவாங்க அப்ப நான் சொன்னா போக வந்துச்சு அப்ப நான் நான் வெளியில சொல்லி போட்டுதான் நான் சாப்பிட்டு வந்து வெளியில வச்சு அந்த கதறையில வச்சு வீடியோ சாப்பிடுனா குழப்படை செய்யாதான் என்ன சாப்பிட விட போட்டு சுத்தி கொண்டேன்னு இந்தாண்டான் ஆனா ஒரு போட்டோ செல்ஃபி எடுக்கிறேன்டா நான் போக மாதிரி அஞ்சனன் இதுக்கு மேல நீ போட்டோ எடுத்தீங்கன்னா நான்

அப்ப எனக்கு நீங்க வாழ்க்கையா ஆனா ஐபிசி வந்தனே அந்த நேரத்துல இருந்து நாங்க நின்றது எங்களுக்கு தெரியும் என்ன செய்யணும் என்ன செய்ய கூடாது எது போடணும் எது போடணும் அடியில வந்து நீங்க கேட்க மாட்டா நான் உனக்கு உனக்குறேன் அப்ப உனக்கு யாரும் தெரிந்து எனக்கு இது நேரம் கண்டு கண்டு கிறான் இல்ல நான் வசூல நீங்க என்ன கணக்கு ஆச்சுறீங்கண்ணா அந்த இரவு அந்த ஒரு பாயிண்ட் சொன்னா பிரதான எனக்கு தெரியும் நீ ஜாஸ்தா என்னன்னு எனக்கு எனக்கு நீ ஆனா தெரியும் ஒண்ணு தெரியும் ஏதோ ஒன்னு நட கேக்குறாய் நான் உண்மையா சொல்லி விடுவோம் அதை கொண்டு நீ போட்டா உனக்கு ஒரு நான் யூடியூபர்ஸுக்கு ஒரு போஸ்ட் போட்டுக்கேன் அப்ப இப்படி சரியில்லை சரியில்லையா நான் வந்து எனக்கு எந்த நான் ஊர் நீங்க இந்த ஜனரல் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கொஞ்சம் இதுல வச்சிருந்தவர் என்ன வேன்ல வச்சிருந்தவர் அங்க நான் நீங்க வந்து நான் பேசி போட்டு வந்துருவேன் நான் பேசிடலாம் படியில வந்து வந்த மட்ட யூடியூப் படியிலே வந்தா நான் நீங்க வாங்க போவோம் மீது காலம் வந்து கூட்டிட்டுன்னு போயிட்டான் நீங்க கொஞ்ச நாள் கொஞ்சம் கொஞ்சம் இல்ல ஒரு அட்வைஸ் எடுங்கண்ணா இல்லை அட்வைஸ் பண்ணுன்னா இது கேளுங்க மீடியா சைட் போறேன்னா என்ன கேளுங்க நான் வந்து பத்து வருஷம் மேல இந்த மீடியால எடுக்கணும் எனக்கு எது சரி இது எப்படின்னு தெரியும் ஏதோ ஒரு லிமிட்ல இருங்கண்ணா சும்மா போய் கண்டுபடி இல்லாடத்தையும் மோத காட்டி வந்து தேவை வரச் ஒரு நாளும் கொடுக்க அத ஒருத்தனை குடுக்குறேன்னு சொன்னா அதுக்கு முன்னாள் கேட்டு சரி பிள்ளை கற்பால சும்மா கொண்டு வித்து கொண்டிருக்காங்க நேத்து கொடுத்த வீடியோ கூட இண்டை வரையும் வித்து கொண்டிருக்காங்க அந்த பீரை குடிச்சது அப்பா சொன்னது அம்மா சொன்னது அதெல்லாம் தேவையில்லைன்னா உங்களுக்கு நீங்க லெவல் என்னன்னா கூட

தெரியும் சில விஷயத்துக்கு உங்கள தேர்ட் ஒன் நீங்க போய் எல்லா இடத்தையும் உங்களுக்கு கூடாது எங்க அஜுனா எங்க அஜுனான்னு தேர்ட் வேற ஒரு மீட்டிங் ஒன்று இருந்தா முக்கியமான பெரிய ஒரு மீட்டிங் ஒன்று இருந்தது அப்ப அது மூன்று மணி கிரிக்கெட் டக்கனையா நான் இவங்கள்ட்ட வந்து சட்டினா ஒன்றரைக்கே வாரேன் உங்களுக்கு ஒன்றரை மணி தான் தாரேன்னு பிரச்சனை இல்லையா எழுதியா சனத்தை குழப்பறத விட இந்த நீங்க கொஞ்ச நாளைக்கு சைலண்டா இருந்தா நீங்க அப்படி கொடுக்க வேண்டாம் ஒருத்தருக்குமே ஒண்ணு தேவை ஈவன் நாங்க விட போற அவசரங்களை விட்டு தள்ளி விட்டு போகணும் நீங்க எனக்கு அப்படி செய்யீங்க கொஞ்ச நாளே தேடப்படுற ஆளா மட்டும் மாட்டீங்க நீங்க சும்மா காரதி காரதினா தேவ வந்து உங்களோட இமேஜ் நீங்க டேமேஜ் பண்ணிக்கோ இல்ல இவன பாகு பாமா மாறிடாதடா பாவம் பாதே எல்லாரும் தான் தாகேறி நிக்கிறாங்க ரோட்ல நம்ம கெத்து நீங்க ஊள அடிக்கிரே முடிச்சி போட் வந்தனா இப்ப இன்ன காத்துனிக்க எல்லாரும் சில்லறா மாறிங்களா நடக்கட்டு இருக்காங்க என்ன நான் அடி இருக்கேன் இது இல்லை வந்த கமாண்ட் நான் நடை வச்சிட்டேன் வேற ஒரு நாள் கமாண்ட் நீங்கள் நீங்க என்ன பற்றி சொன்னோன்ன வந்து கணவர் அடிச்சு எனக்கு எனக்கும் போட்டு உங்களுக்கும் போட்டு மாறி மாறி எல்லா இடத்தையும் போட்டு கனக்கும் போட்டு அங்கேயும் போட்டு இங்கேயும் போட்டு எல்லாம் போட்டு இருந்தவங்க அப்போ உங்களை தாக்கி ஒரு விஷயம் கூட நான் போட போடல என்ன நீ அவன் தான் நீ அந்த நீ நீல் பண்ணி சொல்லுவாய் ஆனா நான் ஐபிசி கேக்கிறான்னு உஷாதன் பேர் அது அவன் வாங்கு கூட்டிட்டு போனான் அப்ப நான் அவன் தான் நீ

இந்த மீடியா பக்கம் போறேன்டா ஜஸ்ட் உங்களுக்கு விருப்பம் நான் போஸ்ட் பண்ணையில உங்களுக்கு ஏழு மொதடா உங்களுக்கு ஐடியா இருந்தா இல்ல கொஞ்சம் சேஃபா இருக்கணும்னு சொன்னா நீங்க என்ன போங்க நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன் நான் பண்ண போறோம் அதுக்கு வந்து நீங்க உங்களுக்கு நான் நான் கேளுங்க நீங்க சரி நான் ஐயோ வேண்டாம் நான் ஆள நான் எனக்கு எல்லாம் தொங்கி போயிருக்கு

அதாவது வந்து அண்ணாவில் ஒரு ஒரு இதான் இதால தமிழ் இன்னும் செத்தது இப்படி நம்பி தான் தலைவரும் ஒரு காலத்துல காத்தோட காத்தா போனவர்கிட்ட நானும் இப்படியை நம்பினேன் நம்பினா பிறகு அவரோட அதாவது யாரு அந்த குணா என்றவரோட கதைக்கிறேன் நான் அவரோட கதை கேக்கலாம் சொல்றேன் எனக்கு இன்னைக்கும் நாளைக்கு விடிய நான் பேராதினியில் நிற்க எட்டு மணிக்கு பட் நான் இன்னைக்கு இன்னைக்கு வந்து நான் சரி நின்று டீரோட இரவா பேரதினியை போகும்போது ஓட்டு நான் அந்த ப்ரோக்ராமுக்கு போனான் போகும்போதே ஒரு ஆள் இவ்வளவு அவமானப்படுத்தமோ அவ்வளவுக்கு பிளான் பண்ணியாது அது வந்து யார் பாஸ்கரனும் மற்ற இவர் ஐபிசி உஷாந்தனும் இப்படி என்ன கதைச்சோட நான் நம்பிட்டேன் ஆஹா இப்படி ஒரு தம்பி மாதிரி இருக்கிறாங்களோ அவ்வளவு அதுல இப்படியும் கூட இருப்பானுடைய சரியா அதுக்கு பிறகு அவர் அவருடைய குணான்றவர் இதெல்லாம் பிளான் பண்ணிவே பிளான் பண்ணி எப்படி என்ன செய்யணும் எனக்கு குத்தையில் தமிழ் ஆக்கள் முழு குத்தினேன் ஆனா என்னண்டால் இது ராமனாச்சுன்னா போலீஸ்காரன்ற பிள்ளை என்றதும் பிரச்சனை அடுத்த ரெக்கார்டிங் எடுப்பாங்க

உருவாக்க ஒண்ணு ஒரு கனவு அல்லது வியாபார சினிமா மெச்சளுக்கான அடையாள சினிமாக்கள் உண்டு இப்ப அன்மையில நீங்களும் வந்து ஒரு மக்கள் பிரச்சனையை வழியில கொண்டு வந்து சோசியல் மீடியா வழிய வச்சு கொண்டு வீங்க அப்ப நான் இங்க வந்த இடத்துல இங்க வந்து நிக்கிறேன்னு அப்ப முதலாம் தேதி வந்து அந்த ரெண்டு படம் செய்திருக்கிறேன் ஒன்று வந்து ஒரு லவ் ஸ்டோரி ஒன்று எண்பத்தி நாலாம் ஆண்டு எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு காலப்பகுதி லவ் ஸ்டோரி

வேண்டு அந்த அதை வச்சு ரெண்டு படம் செய்திருக்கிறோம் அது முன்னோட்ட காட்சிகளை வந்து நாங்கள் முதலாம் தேதி வந்து ரிலீஸ் பண்றோம் எண்பது சீட் தான் இருக்குது போட்டு ஒரு கம்பெனியோட வேலை செய்திருக்க நீங்கள் அதாவது இப்ப உங்களை இன்வைட் பண்றோம் எங்கிட பார்வையாளரா நீங்க கலந்து கொண்டு நாங்கள் இன்னத்தை கதைக்கிறோம் உங்களுக்கு என்ன தேவை என்றதை உணர்ந்து கொள்றதுக்காக உங்களுக்கான ஒரு அழைப்பை ஏற்படுத்தியிருக்கலாம் கேட்டு உங்களால முடிங்க ஒருத்தர் சமூகம் அடையுங்க அடிச்சிருந்தா எனக்குங்க ஒன்றும் டாக்டர் கூட வேண்டாம் நீங்க முதல் வந்து நாங்க யாருக்காண்டி இருக்கிறோம் நாங்க என்ன செய்யறோம் எங்க புடிக இந்த கெப்பாசிட்டி என்ன இங்க யாழ்மாடுக்கிற திரத்திட்டத்தை சார்ந்த இந்த இது என்னன்றத நீங்க பார்த்துட்டு நீங்க பார்த்த அப்புறம் அப்ப அது உங்களுக்கு நல்லது வித்தியாசமா எனக்கு படிக்காக்கள் சமூகத்துல வேலை செய்யற அரசியல்வாதிகள் எங்களை மக்களுக்காக உழைக்கிற செயற்பாட்டாளர்கள் எல்லாரும் வந்து எங்கள புலிகள் இருக்கிறத பாக்கணும் அதாவது உங்களுடைய யாழ்ப்பாணத்திலேயோ இல்லாடி எந்த மாவட்டத்திலே இருக்கிற தமிழ் கலைஞர்கள் திரைப்படத்துடன் கலைஞர்களும் வந்து வளர வேணும் எல்லாரும் வந்து உங்கள்ட்ட இருந்து சுரண்டி கொண்டு போறது தான் பாக்கணும் பொழுது எங்களை புள்ளியலை வளர்த்து விடுறதுக்கான எந்த இதுவும் இடம் இது முற்று வந்து

மட்டக்களவு பக்கம் எடுக்கிறவங்க தெரியும் பட் இங்கேயும் ஒரு டென் மூணு எடுத்து இதுல போடுறவங்களோ அதையும் நான் பாத்துருக்கேன் அப்பப்ப ஏதாவது பேஸ்புக்ல வந்தா பாக்குறோம் இல்லையே மற்றபடி எனக்கு அது சம்பந்தமா டீப் நாலேஜ் ஒன்றும் இல்லை பட் எனக்கு ஒரு கலரசனே இருக்கு அது உங்களுக்கு சந்தேகம் பெற வேண்டாம் இது வந்து நான் என்ன செய்யறேன்னா இப்ப வந்து நாங்கள் விட சினிமாவை வளர்க்கிறோம் நாங்க சினிமாவே அப்படியாண்டி இது ஒரு கொமர்சியல் சினிமா நடந்த சம்பவங்கள் இதுதான் வந்துட நாடுல நடந்திருக்கு இப்ப தனிங்க நாங்கள் உட்காரி வச்ச மாட்டா நாங்க கணக்கு உப்பாரி வச்சு கணக்க தூத்து போனோம் காசு வளரல திருப்பி ஒரு படத்துக்கு காசு போட்டா வேற இல்லை நாங்க கொஞ்சம் கொமர்சியலா கலந்து அதை விஷயத்தையும் தமிழுக்கோ தமிழினத்துக்கு எதிரான எந்த விஷயங்களும் இதுவரைக்கும் நான் இந்த படத்திலையும் அனுமதிக்கிறது கிடையாது இந்த ரெண்டு படத்திலையும் நான் வேலை செய்ற முடியாது நீங்க அதுல நூறு வீரர் நம்பிக்கை கொள்ளலாம் அதான் நான் சார்ந்த நான் இப்படி தரையிலும் ஆண்டு

உங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்றேன் இது எங்க சினிமா துறைகளை வந்து நாங்கள் எந்த விதமான இடங்கல்களையும் எங்களுக்கு எதிரான விஷயங்களையும் நாங்கள் கலக்கிறீங்க எங்களுக்கு இதுல நாங்கள் தெளிவா இருப்போம் அதை மட்டும் நீங்கள் புரிஞ்சு கொள்ளுமா நீங்க வந்த பிறகு எங்கட வேலையை பார்த்துட்டு நாங்க எப்படி உழைக்கிறோம்ன்றத பார்த்துட்டு நீங்க உங்களோட சொன்னங்களை புரோகதையுங்க

வேற இது இல்லாம இந்த முறை வந்து என்னென்ன நீங்க வர்றீங்க பிறகு உங்களை இந்த அந்த ஸ்பீச்சு ஒன்றுமே இருக்கு எங்களுக்கு தெரிவித்து திட்டமிட்டபடி நடக்கிற விஷயங்கள் தான் இருக்கும் எனக்கு நீங்கள் மக்கள் இந்த பிரதிநியா இருந்து கதைக்கிற நீங்க அதே மாதிரி எங்களோட திரைப்படத்துறையே நீங்கள் ஒரு பார்வையாளனா இருந்து பார்த்து அதுக்கான

போன பிறகு ஒரு அளவில் அவமானப்படுத்திடுமோ அவ்வளோ பிளான் பண்ணி வர பண்ணி அவமானப்படுத்தி இதுக்கு பிறகு நான் நினைக்கல பொதுமக்களில் ஐபிசி பாஸ்கரன் இந்த முறை ஏதோ இது போடுற இல்லை என்ன சாமான் பாராளுமன்ற தேர்தலில் நினைக்கிறார் போல தமிழ் மக்கள் சார்பாக அது மாதிரி இப்படி உஷாந்தன் மாதிரியான எடுபடிகளை வச்சு பிளான் பண்ணி அண்ணா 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 உங்களோட உடம்பை பார்த்துக்கொள்ள நான் செத்துட்டேன் ஓகே உண்மையாகவே பாசமாக தான் சரியான வேலையாக இருக்குது நான் அதுக்கு அப்புறமே அந்த விளக்கு ஏத்தி கொண்டு கேற மானமன்றது ரத்தத்திலே இருக்குது அது நீங்கள் ஒன்றுமே செய்யல அது. அப்படியே அவமானப்படுத்தினப்புறம் நான் இறங்கி வெளியில வந்துட்டேன். சரியா? ரைட். அது அதக்கப்புறம் நான் வெளியில வந்தப்புற அடிச்சு கோட கேடேன். சில நேரம் நான் தோடு விட்டுட்டு இவங்கம ரீடெல் சினிமாவை எங்ககான வாய் كلمهன்னு சொல்லுங்கடா. இங்க இருக்கு. उसको

நான் அண்ணன் மாதிரி மொக்கிவே அதாவது அதாவது என்னென்று சொல்லிட்டு அண்ணன் எல்லாரையும் நம்பினது தானே நம்பி கேபி அப்படி இப்படின்னு சொல்லி எல்லா காசு கொடுத்து பாஸ்கரன்ட்ட காசு கொடுத்து அதை வச்சு கொள்ளு நான் சாமனோட வேண்டி அனுப்பி நான் அடிபடுறேன்னு நினச்சி போட்டேன் அண்ணன் அந்த காட்டுக்கு அந்த காட்டுக்களை நின்று தனி அடிபட்டு கொண்டு வந்தது அவ்வளவு நம்பிக்கை ஆகலை இவன் அங்கேருந்து உல்லாசமாக இருந்து காசுகள் இல்லை போனவர கிடையாட்டும் சரி சரி அது கை கதைக்கு விரும்பு இப்படி இப்படி குத்தப்பட்ட தான் நாங்கள் ஆனால் இந்த முறை இப்போ இடத்துல விளையாடினவா தான் பிரச்சனை சந்திப்பானாங்க பாராளுமன்ற தேர்தலில் இப்போ அழைப்பு அலைப்பண்டு வந்தது பாராளுமன்ற தேர்தலில் வந்து பொது வேறு வந்து ஒரு நல்ல ஒரு இதயம் கொண்டு ஒருத்தர் ஒருத்தருடைய படத்தையும் போட்டு நான் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன் நான் நினைக்கிறேன் இவர்கள் பிளான் பண்ணி எல்லா நல்லவர்களையுமே கட்டவர்களாக மாற்றி அவர்களுடைய அவருடைய பேரலை எல்லாம் இல்லை அப்படின்னு நான் சொல்லவில்லை அது அந்த மதிப்புக்குரிய நீதிபதி இளஞ்சனியன் ஐயா அவர்களுடைய படங்களையும் போட்டு எழுதியிருந்தார்கள் நான் நினைக்கிறேன் அவ்வாறு ஒரு ஒரு உயர்ந்த மனிதனை ஒரு ஒரு உயர்ந்த ஐயா அவர் நீதிபதி இளஞ்சனியனுடைய குரலை கேட்கும்போது எனக்கு சாதாரணமாக எங்களுடைய அன்னைக்கு இந்த குரலை கேட்கின்ற மாதிரியான ஒரு மதிப்பு இருக்கிறது அவரை கூட்டி கொண்டு வந்து இதில் பொது வேட்பாளராக வைத்து திருப்பியும் அரசியலுக்குள்ளே கொண்டு வந்து என்ன சாதாரணமாக ஒரு மெடிக்கல் சூப்ரீனராக இருந்தது என்ன கொண்டு வந்து இது இப்படி ஆக்கிட்டோம் சரி எந்த வாழ்க்கையை கெடுத்துட்டோம் இப்படி பிளான் பண்ணோம் இது இந்த தமிழ் எங்களுக்கு சரியான கவலை என்னென்றால் சிங்களவர் அப்படி செய்கிறீர்கள் நாங்கள் துருவாத்துக்கண்டே இட்ட பெண் காலத்திலிருந்து கட்டப்பன் இட்டப்பெண் காலத்திலிருந்து உங்கள் ரெண்டு பேர் வைக்கணும் என்ற பெயர்களை சொல்லுவோம் பேர் அந்த காலத்திலேருந்து நாங்கள் இருந்தேன் துருவத்துக்குன்னு இந்த துருவத்தை நினைக்கணும் சரியான ககவலையாக இருக்குது ஒருத்தனை இப்போ அவமானப்படுத்தவன் மட்டும் பிளான் பண்ணி அண்ணா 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 நீங்கள் எங்கள்கிட்ட கேட்டு செய்யுங்கண்ணா நீங்கள் என்ன செய்யுங்கண்ணான்னு சொல்லி அதை விட கென்ன துருவங்கள் இருக்குது டைம் வரைக்கும் அதெல்லாம் தான் ஓகே இதுக்கு பிறகு நான் ஒரு இன்வைட்டியாக இப்படி போனதுக்கு நான் சரியாக வருத்தப்படுறேன் அது மட்டும் இல்லை நான் நினைக்கிறேன் தமிழ் மக்களுக்கு இப்போ ஐபிசி உஷாந்தன் என்ற ஆரம்பி தெரிஞ்சிருக்கும் பாஸ்கர் என் யாருந்து தெரிஞ்சிருக்கும் நான் நீங்கள் கேட்டதுக்காண்டி உங்களுக்காண்டி என்னுடைய மானம் எல்லாத்தையும் விட்டு கீழே வந்தீங்கன்னா அப்போ சில இவர்களுடைய இவரோட எங்களுக்கு டீல் இவரோட காசு டீலன்னு சொல்லி அங்கே இவர்கள் வந்து ஐபிசி பாஸ்கரனை அழைத்திருந்தார்கள் இல்லை ஐபிசி உஷாந்தன் அங்கே இருந்தார் அது த அது தவிர அந்த பேர் போன ஒன்று ரெண்டு கலைக்க விரும்பவில்லை ஓகே நாங்கள் மக்கள் பிரதிநிதியாக மக்களாக இருந்து கொள்கிறோம் மக்களுக்கு இது விளங்கி இருக்கும் நினைக்கிறோம் தமிழருக்கு எதிர் தமிழ் தான் நீங்கள் கொண்டு அடிக்கொண்டுருக்குறீங்க நாங்கள் சந்திப்போம் நான் சரியான கவலையோடு எழுதுகிறேன் நீங்கள் கேட்டது கண்டிப்பாக அந்த லைவன்ற வழியாக நான் வடிவாக கருக்கிறேன் அந்த இருந்து கொஞ்சம் பேருக்கு போயிடலாம் நீங்கள் ஐபிஎஸி பாஸ்கர்ன்னா மாதிரி கடவுளை தெய்வமே இல்லை உழவிற்கு சாப்பாடு கொடுக்குறார் வேலையெல்லாம் கொடுக்குறாருன்றும் எனக்கு தெரியும் வேறு பொம்பளை பிள்ளைகளோட எல்லாம் என்ன தெரியும் நீங்கள் தான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க கால் பண்ணி நான் காணையில் நான் கண்ட தானே சொல்லுவோன்னு அவர் அப்படி கொடுக்குறாட தெரியாது கண்ட வீடியோக்கள் வந்தால் லிங்கில் இருந்தால் போட்டு விடுவோம் சரியான கவலையார் இப்படியானகள் வந்து எங்களோட தமிழில் மக்களை பிரிதிப்படுத்தி எங்கே போய் நிற்க போகுது எங்களோட தமிழினம் இன்னும் எங்கே போய் நிற்க போகுது நீங்கள் தான் யோசிக்கணும் இறை செல்வாதி இலசியல்வாதுன்னு ஒவ்வொரு தெப்பங்களுக்கும் பானையை தட்டி தட்டி கொண்டு வந்தோம் இப்போது திருப்பி இன்னொரு வித்தியாசமான வகையில் இவர்களில் வழியாக வந்திருக்கீங்கன்னா மக்களும் செய்கிறோம் ரீச் கட்டுறோம் ரீச் ஆகவில் வந்து இவ்வளோ செய்கிறோம் பைத்தங்காய பிடுங்குறோம் புடலங்காய பிடுங்குறோம் பைத்தங்காய் விற்கிறோம் பைத்தங்காய் விற்று இவ்வளவு காசு வந்து அடி பைத்தங்காயம் ஆடி கூடும் இல்லை எங்களை தமிழ் அதுக்கு தேவை சுயநுன் உரிமை வடக்கு கிழக்கில் சொந்தமாக தங்கட மண்ணில் வந்து சாப்பிட்டு படுக்கணும்னு யோசிக்கிறான் தமிழினா நீங்கள் ஏதே மாத்திரியல் ஒரு காலத்தில் அபிவிருத்தி என்ற மாத்திரியல் ஒரு காலத்தில் பைத்தங்காய் ரீச் ஆகின்றது மாத்திரியல் ஒரு காலத்தில் ஐவீச்ன்ற மாத்திரியல் சரி பரவாயில்ல பார் நீங்கள் நாங்கள் மூணு சந்திப்போம் நான் தமிழனடா அதில் எழுந்து வந்து வீடியோ எடுத்து போட்டுருப்பேன் அது யாராவது தேங்க்யூ ஸோ மச்